நாங்க நேர்மையா நின்று சாதிப்போம். இதெல்லாம் வீண் சவடால், இது வீண் பேச்சு. எங்களுக்கு திமுகவும் பிடிக்காது, அதிமுகவும் பிடிக்காது, எங்களுக்கு காங்கிரசும் பிடிக்காது, பிஜேபியும் பிடிக்காது. அப்புறம் வேற என்ன புடுங்க போற நீ? ஒன்னையும் புடுங்க முடியாது, ஒன்னையும் புடுங்க முடியாது. இதை விட முட்டாள்தனமான ஒரு ஸ்ட்ராட்டஜி வேற எதுவுமே இருக்க முடியாது.
என்னது காந்தி செத்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி திமுக தான் பிஜேபியை தமிழ்நாட்டில் கொண்டு வந்தது, திமுக தான் வந்து அவர்களுக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றுக் கொடுத்தது, திமுக தான் வந்து அவர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுக் கொடுத்தது, தமிழ்நாட்டுல பிஜேபி இன்னைக்கு வளர்றதுக்கு காரணம் திமுக தான் அப்படிங்கிறது இயக்குனர் ப ரஞ்சித்துக்கு இப்பதான் தெரியுமா? அப்ப இவ்வளவு நாளும் கோமால இருந்தாரா அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல. அதே மாதிரி தனிச்சு நிக்கிறத ஆதரிக்கிறாரா, தனிச்சு நிக்கிறத யார் எதிர்க்கிறாங்களோ அவங்களை இவர் எதிர்க்கிறாரா அப்படிங்கிற கேள்வியும் வருது இல்ல. ஏன்னா இவ்வளவு நாளும் தமிழ்நாட்டுல தனிச்சு நிக்கிற ஒரே கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். அந்த நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசிய தத்துவத்தை எதிர்த்தவர் இன்னைக்கு தமிழ் தனிச்சு நிக்கிறத ஆதரிக்கிறார் அப்படின்னா இவர் எதற்காக இப்ப திடீர்னு இதை பேசுறாரு? அதுவும் ஒரு பக்கம் வந்து திமுக எதிர்த்து பேசுறாரு. அவர் பேசுறது திமுக எதிர்ப்பா திராவிட எதிர்ப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி அதுல வருது. அதே மாதிரி திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளை தான் அவர் எதிர்க்கிறார் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா தனிச்சு நிக்கிறத பார்த்து தனிச்சு நின்று என்ன புடுங்க போறேன்னு கேட்டது வேற யாரும் இல்ல, நம்ம திருமா அவர்கள் தான். அப்போ அவரை எதிர்த்து பேசுறாரா? அப்ப அவரை எதிர்த்து பேசுறாருன்னா இதுக்குள்ள ஏதோ உள்நோக்கம் இருக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிற கேள்வியும் வருது. அது என்ன உள்நோக்கம் அப்படிங்கிறதையும் இவர் பேசுறதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலை பத்தி தான் இந்த காணொலியில பேச போறோம்.
ஏன்னா அது புலி, அது தமிழ் தான் பேசும். அது தமிழ்நாட்டு புலி, தமிழ் புலி.
தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில தனக்கு ஒரு அடையாளம் வேணும், தன்னை அடையாளப்படுத்திக்கணும், தன்னை முன்னிலைப்படுத்திக்கணும், தான் வந்து மக்கள் பிரதிநிதியா வந்து அரசியல்ல ஏதோ ஒண்ணு செய்யணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் வந்து செய்யற முதல் விஷயம் வந்து சுய விளம்பரம். அந்த சுய விளம்பரத்தை எந்த விதத்துல எந்த நேரத்துல எப்படி செஞ்சு முதல்ல நம்ம உள்ள வர்றது, அப்புறம் எந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு உயர்ந்ததுக்கு அப்புறமா வந்து தன்னுடைய உண்மையான முகத்தை வெளிக்காட்டுறது அப்படின்னு அவங்க ஒரு செயல் திட்டத்தோட தான் உள்ள வருவாங்க. தன்னுடைய பெரிய கொள்கைவாதிகள் போல காட்டிப்பாங்க. ஆனா அவங்க பெரிய குழப்பவாதிகள். குழப்பவாதிகள்னா அவங்க கிட்ட எந்த குழப்பமும் இருக்காது. நம்மளை குழப்பி விடுற, மக்களை குழப்பி விடுற வேலையை தெளிவா செய்வாங்க. ஒரு அவங்களுடைய சுயநலத்துக்காக வேண்டி ஒரு கருத்தியலை திரும்ப திரும்ப பேசி அவங்க பேசுறது சரின்னு சில பேரை நம்ப வைத்து ஒரு கூட்டத்தை தனக்கு பின்னால கொண்டு வர்ற வேலையை செய்வாங்க. அப்படி ஒரு வேலையை இன்னைக்கு வந்து இயக்குனர் ப ரஞ்சித் செஞ்சதா தான் நான் பார்த்திருக்கிறேன். ஏன்னா ஒரு சிறந்த இயக்குனர், அவருக்கு வந்து எதிர்காலம் நிகழ்காலம் எல்லாத்தையும் பத்தி ஓரளவுக்கு சிந்திச்சு அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு திரைப்படத்தை வெற்றிகரமா இயக்கக்கூடிய ஒரு இயக்குனர். அதனால அவருக்கு வரலாறு நிச்சயமா தெரியும். அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து தலித் அப்படிங்கிற சொல்லே தமிழ் அப்படிங்கும்போது அதை பேசக்கூடிய அரசியல் எப்படி தமிழனுக்கான அரசியலா இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி வருது. ஏன்னா கடந்த காலங்களில் இவர் வந்து எப்பவுமே வந்து திராவிட ஆதரவோட தலித் தேசியம் பேசிட்டு இருக்கிறாரு. தலித் தலித்னு சொல்லிட்டு தமிழர்களை வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படி சொல்லப்படுறவங்களை தாழ்த்தப்பட்டவர்களாகவே தனித்து அடையாளம் காட்டணும், கடைசி வரைக்கும் அவர்கள் தமிழர்கள் அப்படிங்கிற உணர்வு வந்துடக்கூடாது அப்படிங்கிற அப்படிங்கிற பேசக்கூடிய ஒரு நபர்கள்ல ஒருத்தராக தான் இவர் இருந்திருக்கிறாரு. தமிழ் தேசியத்தை கடுமையா சாடி இருக்கிறாரு. அப்படிப்பட்டவர் இன்னைக்கு வந்து தனித்து போட்டியிடுறதை பத்தி பேசுறாரு அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? நேற்று வரைக்கும் திராவிட ஆதரவோட இயங்கினவர் இன்னைக்கு வந்து திமுக எதிர்த்து பேசுறாருன்னா அதுக்கு என்ன காரணம்? நேற்று வரைக்கும் வந்து திமுக தான் பிஜேபியை வளர்த்து விட்டுதுன்னு அவருக்கு தெரியாதா? அப்ப இன்னைக்கு ஏன் திடீர்னு பேசுறாரு அப்படிங்கிற கேள்விகளை எழுப்பி பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. அது என்ன காரணம் அப்படின்னா, அவரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து அவருடைய அமைப்பை அரசியல் கட்சியாக மாற்ற வேண்டிய தேவை வந்திருக்கு. அதுக்கான காலத்தை அவர் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அதுக்கு இப்போ சரியான காலம் கணிஞ்சு வந்திருக்கு. எப்படி அப்படின்னா, விசிகே அப்படிங்கிற கட்சி வந்து பலவீனப்பட தொடங்கியிருக்கு. அதாவது அவங்க வந்து தொடர்ச்சியா வந்து திமுக கூட்டணியில இருக்காங்க. திமுக கூட்டணியில இருந்துகிட்டு அந்த ரெண்டு சீட்டுக்கு தொடர்ச்சியா மண்டிடுறாங்க. அதை அவர்கள் யாருக்காக அரசியல் செய்கிறார்களோ, தமிழில் தமிழினத்தில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்டவர்கள் என்று அவர்கள் சொல்லப்பட சொல்லக்கூடிய யாருக்காக அரசியல் செய்கிறார்களோ அந்த இனத்தின் இளைஞர்களை யாரும் விரும்புறதில்லை, மக்களை விரும்புறதில்லை. ஏன் நீங்க வந்து அவங்ககிட்டே தொங்கிக்கிட்டு இருக்கணும்? சனாதன எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயம் உண்மை அப்படின்னா சனாதனத்தை திமுக எதிர்க்கிறதுன்னு எந்த இடத்துல காட்ட முடியும்? ஒரு ஆதாரம் காட்ட முடியுமா? அத்தனை இடத்துலயும் வந்து அவர்கள் பிஜேபியோட காலில், சனாதனத்தின் கால்களை சரணடைந்துதான் இருக்கிறாங்க. அவங்களுடைய தவறுகளை மறைக்கிறதுக்கு, கொள்ளையடிச்ச சொத்தை பாதுகாக்கிறதுக்கு மேடையில எதிர்க்கிறாங்க. ஆனா வந்து திமுகவை வந்து பிஜேபியோட புலக்கடையில போயிட்டு அவர்களோடு கள்ள உறவில் தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது சாதாரணமா அரசியல் புரிதல் உள்ளவனுக்கே தெரியும் போது ஒரு அரசியல் கட்சி நடத்துகிற அவங்களுக்கு தெரியாதா? அப்ப நீங்க வந்து உங்களை காப்பாத்திக்கிறதுக்காக நீங்க அவங்க கிட்ட சரணடைஞ்சிருக்கீங்க, நோட்டுக்கும் சீட்டுக்குமா தான் சரணடைஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறது எண்ணத்தை வந்து இன்னைக்கு எண்ணம் வந்து மக்கள் மத்தியில் இன்னைக்கு உருவாயிருக்கு. அதை அறுவடை செய்வதற்கு இன்னொரு சாதிய கட்சி தேவைப்படுது. எப்படி பாட்டாளி மக்களுக்கு ஆகன்சா வந்து இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு ஒண்ணு வந்ததோ, இன்னும் சில கட்சிகள் வந்திருக்கோ, அதே மாதிரி இன்னைக்கு தாழ்த்தப்பட்டவர்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு தானும் வந்து தன்னுடைய அமைப்பை கட்சியா மாத்துறதுக்காக, தன்னுடைய பிரதிநிதித்துவத்தை காட்டுவதற்காக இயக்குனர் பா ரஞ்சித் வந்து இன்னைக்கு நடிகர் விஷால் நான் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொன்னது மாதிரி, நமக்கு சவுக்கு சங்கர் நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லி சொல்றது மாதிரி, நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்த மாதிரி நானும் வரேன் அப்படிங்கிறத காட்ட போறாரு. ஆரம்பத்துல இப்படித்தான் பேசுவாரு. அதுக்கப்புறமா வந்து தன்னோட தனக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆதரவு இருக்கு அப்படிங்கும் போது எனக்கு இந்த தொகுதியை கொடுங்க, அந்த தொகுதியை கொடுங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கேட்டு நின்று தலித்துகளுக்கான பிரதிநிதி நான், தாழ்த்தப்பட்டவர்களுக்கான பிரதிநிதி நான் சொல்லிட்டு ஒரு வேலையை அவர் ஆரம்பிக்க போறாரு. அதுக்கான ஆரம்ப புள்ளி தான் இப்ப அவர் பேசியிருக்கிற பேச்சு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா ஒரு இயக்குனர் அப்படிங்கிற அடிப்படையில அவருக்கு கண்டிப்பா வந்து தெளிவான அரசியல் பார்வை இருக்கும். அப்படி இருக்கும்போது தனி தமிழ் தேசிய தத்துவம் அப்படிங்கறத அவர் கடந்த காலத்துல ரொம்ப எதிர்த்து பேசியிருக்கிறாரு. ரொம்ப வந்து கொடுமையா வந்து கடுமையா விமர்சிச்சுலாம் பேசியிருக்காரு. நான் கேட்க விரும்புறது ஒரே ஒரு கேள்விதான். அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் சொல்லக்கூடியது, நீ வந்து தலித்து கிடையாது, நீ தாழ்த்தப்பட்டவன் கிடையாது, நீ ஒடுக்கப்பட்டவன் கிடையாது, நீ தமிழன், உனக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு அப்படிங்கிறத தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றாரு. நீ தாழ்த்தப்பட்டவன்கிற எண்ணத்தை நீ முதல்ல கைவிடு, உன் உள்ளத்துல இருந்து அதை மாத்து அப்படிங்கிறத தொடர்ச்சியா பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து எப்பவாவது பா ரஞ்சித் காதுல விழவே இல்லையா அப்படிங்கிற கேள்வி வருது. அவர் பேசுறது உண்மையா? அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றது உண்மையா? அப்படி ஒரு வரலாறு இருக்கிறதா? நம்ம பெருமையோடு வாழ்ந்தோம் அப்படின்னா வாழ்ந்தோம் அப்படிங்கிறதுக்கான அத்தனை ஆதாரங்களும் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் மறைச்சிட்டு ராஜராஜ சோழன் வந்து ஆஹ் ஆரியர்களின் அடிமைன்னு சொல்லி உன்னால எப்படி பேச முடியுது? எந்த ஆதாரத்தின் அடிப்படையில, யார் கொடுத்த ஆதாரத்தின் அடிப்படையில நீ பேசுற அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அந்த கருத்தை இப்ப மாத்திக்க மாத்திக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி வருது. இது எல்லாத்தையும் தாண்டி நீங்க வந்து பேசுறது தலித் அரசியல் அப்படின்னா, தலித் அப்படிங்கிற சொல்லே தமிழ் இல்லை அப்படிங்கும்போது அது எப்படி தமிழனுக்கான அரசியலா இருக்க முடியும்? இப்போ நாம் தமிழர் கட்சி சீமானோட அரசியல்ல அண்ணன் சீமான் எழுப்புகிற அந்த முக்கியமான கேள்வி இருக்குல்ல, உலகம் முழுவதும் தேசிய இனங்கள் நிலங்கள் வந்து மதத்தை அடிப்படையாக கொண்டு கிடையாது, சாதியை அடிப்படையாக கொண்டு கிடையாது, இனத்தை பேசுகின்ற மொழியை அடிப்படையாக கொண்டு மொழியின் பெயரால் தான் இன்னைக்கு வரைக்கும் பிரிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அந்த உணர்வோடு தான் வா- வாழ்ந்துட்டு இருக்காங்க. உலகம் முழுவதும் அப்படிதான் இருக்கு. இந்தியாவுக்குள்ளேயும் மாநிலங்கள் மொழி வாரியாகத்தான் பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில தமிழ்நாடு தமிழருக்கு சொந்தமானது. இங்கே ஆளுகிற உரிமை தமிழர்களுக்கு உண்டு, வாழுகிற உரிமை எல்லாத்துக்கும் உண்டு. வாங்க எல்லாரும் ஒன்னா வாழுவோம். ஆனா நாங்க தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆளுவோம். தமிழர்களுக்கு உள்ளேயே வந்து நான் உசந்த சாதி நீ தாழ்ந்த சாதின்னு பேசாத, நாம எல்லாம் தமிழர்கள் அப்படிங்கிற உணர்வோட வாழு. நான்கு பிரிவுகள் அப்படிங்கிறது குடிகள் அடிப்படையில செய்கிற தொழில் அடிப்படையில இருந்துச்சே தவிர தமிழர்களை வேறுபடுத்தி பார்ப்பதற்காக அல்ல. நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் பிரித்து பார்ப்பதற்காக அல்ல. அதை பிரித்து விட்டவர்கள் இடையில் வந்த ஆரியர்களும் நம்ம வெள்ளைக்காரர்கள் காலத்துக்கு முன்னாடி வந்த இந்த விஜயநகர பேரரசின் நாயக்க வாரிசுகள் தன்னை தவிர்த்து வேற யாரும் கிடையாது. அவர்களுடைய வாரிசுகள் தான் இன்னைக்கு தொடர்ச்சியா திராவிடர்கள் அப்படிங்கிற பேர்ல தமிழர்களை தொடர்ச்சியாக சாதி அடிப்படையில பிரிச்சு பிரிச்சு வச்சு தமிழர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை ஓர்மை வந்து விடாம பாத்துக்கிட்டு இன்னைக்கு உண்மையிலேயே சிறுபான்மை இருக்கக்கூடிய அவர்கள் நம்மளை ஆளுகிற இடத்துல தொடர்ச்சியா இருந்து கொண்டிருக்காங்க. அமைச்சரவையில பத்து அமைச்சர்களை வச்சுக்கிட்டு ஆளுகிறவர்களாகவும் நம்மளை அடக்கி அதிகாரம் செலுத்துபவர்களாகவும் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அதை உடைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு இல்லையா, அதுல நீ எந்த இடத்துல மாறுபடுற, எந்த இடத்துல முரண்படுற, அதுல எங்க நீ தவறு கண் தப்பு கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்கிற கேள்விக்கு பா.ரஞ்சித் பதில் இருக்கா அப்படின்னா இல்ல. இதை பத்தி அவங்க பேசவே மாட்டாங்க. ஆனா தமிழ் தேசியம் பேசுறது வந்து சிறுமை, அது வந்து மக்களை வந்து பிளவுபடுத்தும், அது வந்து போலியானதுதான் சொல்லி பேசுவாங்க. இன்னைக்கு நான் தமிழ்நாட்டுல தேர்தல் அரசியல்ல பார்த்தா இன்னைக்கு தமிழ் தேசிய கருத்து கருத்தியல் வந்து ஓங்கி வளர்றதை நம்மளால பார்க்க முடியுது. தேடி தேடி போய் தமிழ் தேசியத்துக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறவங்களோட எண்ணிக்கையை பார்க்க முடியுது. அப்படி வாக்கு செலுத்துறவங்களா யாரு? தன்னை தமிழனாக உணர்ந்தவன். நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் முன்வைக்கிற அரசியலை உள்வாங்கியவனாலதான் அதை செய்ய முடியும். அப்படி ஒரு தலைமுறை இன்னைக்கு வந்து வளர்ந்துருச்சு. கிட்டத்தட்ட பெரும்பான்மையான இளைஞர்கள் அந்த கருத்தியலுக்கு வந்து கருத்தியல் இருக்கக்கூடிய உண்மையை புரிஞ்சுக்கிட்டு உள்வாங்கிக்கிட்டு இன்னைக்கு தமிழ் தேசியத்தை நோக்கி, தமிழ் தேசிய அரசியலை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நிறைய விவாதங்கள் நடக்குது. அப்படி நடக்கிறது மூலமா நம்ம யாரெல்லாம் அடிமைப்படுத்தினாங்க, நம்மளுடைய பெருமை என்ன, நம்ம தமிழ் இனத்தின் பெருமை என்ன இருந்துச்சு. உலகத்துல ஒரு ஒருத்தனும் தன்னுடைய மொழியை தன்னுடைய இனத்தை பெருமையா பேசுறான். ஆனா அந்த உலகத்தின் மொழிகளுக்கு தாய்மொழியா இருக்கக்கூடிய இந்த தமிழ் மொழி வந்து என்னுடைய தாய்மொழி. அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இனங்களுக்கும் அரசியலை, வேளாண்மையை, பண்பாட்டை, நாகரிகத்தை கற்றுக் கொடுப்பதற்கு நாகரிகத்தின் தொட்டிலாக இருந்தது தமிழர் நிலம், தமிழர் இனம் அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு ஒரு தமிழனும் உணர்ந்து, ஒரு ஒரு தமிழ் இளைஞனும் உணர்ந்து தமிழ் தேசியத்தை நோக்கி, தான் தமிழன் அப்படிங்கிற ஒரு பெருமையை நோக்கி தன்னுடைய இனத்துடைய வரலாற்றை வரலாற்றை அறியக்கூடிய ஒரு ஆர்வத்தோட இன்னைக்கு நகர தொடங்கியிருக்கான். அதனால இந்த இந்திய தேசியம், திராவிட தேசியம், தலித் தேசியம் இதெல்லாம் வந்து இதுக்கப்புறம் எடுபடாது. இந்த மண்ணில ஆளுங்கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் அமைப்பாகவும் அனைத்தாகவும் வந்து தமிழ் தேசியமும் தமிழர்கள் பற்றிய வரலாறும் தமிழர்கள் பற்றிய விவாதம் தான் இருக்குமே தவிர்த்து இதுக்கப்புறம் வந்து மற்றவர்களுக்கு இங்க இடமில்லை. இங்க வந்து தனக்கான சுயநலத்துக்காக ஒரு அரசியலை தேடிக்கொள்ளக்கூடிய இந்த மாதிரியான தன்னை தத்துவவாதிகள் போல காட்டிக்கொள்ளக்கூடிய சுயநலவாதிகளை மக்கள் கண்டு உணர்ந்து, குறிப்பாக இளைஞர்கள் கண்டு உணர்ந்து ஒதுக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய என்னுடைய கருத்து. இது மட்டும் இல்லாம இவங்களெல்லாம் வந்து இவங்களை பத்தி பேசுறது, இவங்க பேசுறது, இவங்க பேசுற கருத்துக்களையும் வச்சு ஒரு விவாத பொருளா மாற்றக்கூடாது. சொல்லப்போனா இவர்கள் வந்து புறந்தள்ளிட்டு நாம சரியான தெளிவான பார்வையோட தமிழ் தேசியத்தை, நம்மளுடைய வரலாற்றை, இது வரைக்கும் மறைக்கப்பட்ட வரலாற்றை வந்து வெளியே கொண்டு வர்ற வேலையும், அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்துற வேலையும், ஆட்சி அதிகாரம் தமிழர்கள் கையில் வருவதற்கான அனைத்து சாத்திய கூறுகளையும் வந்து சாத்தியப்படுத்துற வேலையை தான் செய்யணுமே தவிர்த்து இந்த மாதிரியான சில்லறைகளை நம்பி அவர்களுக்கு பின்னால் அவர்கள் நம்மளை ஆதரிக்கிறார்கள், எதிர்க்கிறார்கள் அப்படிங்கிற விவாதத்துக்குள்ளேயே போகக்கூடாது அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்துல சொல்லுங்க. மேலும் இது போன்ற காணொலிகளை தொடர்ச்சியாக காண்பதற்கு நம்ம தமிழ் புலி வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.